வணக்கம் விகா ஃபேன்ஸ். Mahanadhi சீரியலோட எபிசோட இன்னைக்கு எல்லாரும் பார்த்திருப்பீங்க. குமரன் என்ன நடந்துச்சுன்ற உண்மையை நிவீன் கிட்ட சொல்லிட்டாரு. எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணது காவேரியோட அம்மா இல்ல விஜயோட சித்தி தான்றதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதை உடனே விஜய் கிட்ட சொல்லி காவேரியை விஜய் கூட சேர்த்து வைக்க குமரன் நிவீனோட கிளம்புறாரு. ஆனா காவேரி விஜயோட தாத்தா பாட்டிக்கு ஏதாவது ஆச்சுன்னா விஜயாலையும் தாங்க முடியாது, நம்மாலையும் அதை ஏத்துக்க முடியாது. நான் எப்பவும் சொல்றதுதான், இது என் வாழ்க்கை, நானே பாத்துக்கிறேன், தயவு செஞ்சு இதுல யாரும் தலையிட வேணாம், ப்ளீஸ் இதை இதோட விட்டுருங்கன்னு முடிவா சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்தது நம்ம எதிர்பார்த்ததுதான், பசுபதி ஜாமீன்ல வெளியே வந்துட்டாரு. பசுபதியை உள்ள வச்சு முழுசா ரெண்டு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள அவன் வெளியே வந்துட்டான். அவன் வெளியே வந்தா என்னென்ன பண்ண போறானோன்னு விஜயோட பாட்டி பயப்படுறாங்க. பசுபதி தன் கண்ணுல பட்டா அவரை கொலைய பண்ணிடுவேன்னு விஜய் கோபத்துல சொல்லிட்டு இருக்காரு. நீ எதுக்கு பசுபதியை கொல்லணும், காவேரிக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லைன்னா அந்த பசுபதி எதுக்கு உனக்கு தொல்லை கொடுக்க போறான்னு பாட்டி பேச, தயவு செஞ்சு அப்படி பேசாதீங்க பாட்டின்னு விஜய் பாட்டியை தடுக்கிறாரு. ஆனாலும் அவங்க பயங்கர எமோஷனலா பேசிட்டு இருக்காங்க. ஆனா காவேரியை எமோஷனலா பிளாக்மெயில் பண்ணது பாட்டி தான் தெரிய வரும்போது விஜயோட கோபம் எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியல. ஜாமீன்ல வெளியே வந்த பசுபதி தன்னை உள்ள வச்ச காவேரிக்கும் காவேரி குடும்பத்துக்கும் தான் எவ்வளவு மோசமானவன், எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவன்றதை காட்ட நினைக்கிறாரு. காவேரி இப்ப வரைக்கும் அவங்க அம்மா வீட்டுலதான் இருக்கா. அவ எப்ப வேணும்னாலும் விஜயோட கிளம்பிடுவா. அது மட்டும் நடந்துச்சுன்னா அந்த காவேரி கிட்ட நம்ம மொத்தமா தோத்த மாதிரி ஆயிடும்னு ராகினி புலம்ப, நான் இருக்கிற வரைக்கும் அப்படி நடக்க விட மாட்டேன், அந்த கும்பலை எங்க அடிச்சா அது நில குலைஞ்சு நிக்கும்னு எனக்கு தெரியும்னு சொல்ற பசுபதி நேரா அவங்க வீட்டுக்கு போய் அவங்கள கதி கலங்க வைக்கலாம்னு பயங்கர எக்ஸைட்டோட ராகினியை கூட்டிக்கிட்டு காவேரியோட வீட்டுக்கு போறாரு. அங்க போய் அவங்கள பயங்கரமா வெறுப்பேத்தி நக்கல் பண்ணிட்டு இருக்காரு. குமரனையும் வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல இருக்கன்னு நக்கல் பண்ணிட்டு கடையை நாம தானே அடிச்சு உடைச்சோம்னு சிரிச்சு மறுபடியும் நக்கல் பண்ணி அவரை வெறுப்பேத்துறாங்க. அப்ப ரூமுக்கு உள்ள இருந்து வெளியே வர்ற காவேரி பசுபதி வந்திருக்கிறத பார்த்து ஷாக் ஆகுறாங்க. பசுபதி காவேரி கிட்ட, என்ன உள்ள வச்சா வரமாட்டேன்னு நினைச்சியா, ரெண்டு நாள்ல நான் எப்படி வெளியே வந்த பாத்தியான்னு நக்கல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இனிமே உனக்கு இருக்கு, நீயும் உன் குடும்பமும் எப்படி நிம்மதியா இருக்கீங்கன்னு நான் பாக்குறேன். இனிமே ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நரகம் தான் அவங்கள வார்ன் பண்ற மாதிரி பேச, காவேரியும் பசுபதியோட மிரட்டலுக்கு பயப்படாம பதிலடி தர்றாங்க. நீ இப்ப ஜாமீன்ல தானே வந்திருக்க, உன்னை இன்னும் விடுதலை பண்ணல, ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத, கூடிய சீக்கிரமே உன்னை நான் நிரந்தரமா ஜெயில வைக்கிறேன், இந்த காவேரி இருக்கிற வரைக்கும் நீ தப்பிக்க முடியாதுன்னு காவேரியும் பசுபதிக்கு ஈடு கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. காவேரி வீட்டுக்கு போன மாதிரியே அடுத்து விஜயோட வீட்டுக்கு போய் அங்கேயும் இதே மாதிரி பேசி விஜய் கிட்ட அடியும் உதையும் வாங்குறாரு பசுபதி. ஏற்கனவே காவேரியோட சேர முடியலன்ற கோபத்துல இருந்த விஜய் அந்த கோபத்தை பசுபதி மேல காட்டுறாரு.